பையலும் இங்க வந்து வேஷம் போட்டு பிச்சை எடுக்கிறேன்.
ஆ ஒரு கூட்டம்
ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து வே- கடை பூரா விவசாயம் பூரா எல்லா வேலையும் பார்க்க வந்துட்டான் வட இந்தியர்கள்.
ஆமாம் ஆமாம்.
மாசம் ஒரு நபர் பத்தாயிரம் ரூபாய் அனுப்புறாரு அவன் நாட்டுக்கு, அவன் மொழிக்கு வீட்டுக்கு.
வீட்டுக்கு வீட்டுக்கு.
அப்படி ஒருத்தர் பத்தாயிரம் பத்தாயிரம்னா வந்திருக்க ஒன்றரை கோடி பேர் கணக்கு போட்டு பாரு, மாசம் எவ்வளவு போகும் நம்ம இ- தமிழ்நாட்டினுடைய வருமானம்.
ஆ
அப்ப தமிழ் பிள்ளைகள்லாம் வேலை பார்க்காம என்ன பண்றாங்க?
அது ஏன் வேலை பார்க்கலங்கிறிய?
ஆ?
ஏங்க பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வேலையே ஆரம்பிக்குது.
அப்படி நம்ம பிள்ளைகள்லாம் எப்படி வேலை பார்க்குறாங்க?
ஆமாம் ஆமாம், பன்னெண்டு மணிக்கு மேலே கடையை திறந்து அதுக்கு முன்னாடியே வேலை பத்து ரூபா கூட கொடுத்துல வாங்கி சாப்பிட்ற நம்மால் லைட்டாக அந்த சந்துக்குள்ளே ஓட்டைக்குள்ள கையை விட்டு டைமாச்சியா கொண்டையா பட்ட பட்டன்னு வருது, காலைல சாப்பிடாட்டி ஒரு மாதிரி இருக்கியா, கொண்டா ஒரு கட்டிங்கை போட்டு தான் வேலைக்கு போகலான்னு தான் போவேன்.
ஆ. ம். ஆ. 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 போறேன்.
கட்டிங்க போட்டதுல ஒரு மாதிரி கிருன்னு இருக்குமா, இன்னொரு கட்டிங்க போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு பா சாப்பிட்டு மறுபடியும் படுத்துடுறேன் அம்மாள்.
பலவீனம் எங்க வச்சிருக்கு பாருங்க.
சாயங்காலம் எழுந்திரிச்சு தலைவலியாக இருக்குது, இன்னொரு கட்டிங் போட்டால் சரியாக போயிடும், மறுபடியும் இன்னொரு கட்டிங்.
ஆ.
நம்ம வாழ்க்கை கட்டிங்களே போயிரும் போல இருக்கு.
இப்படி ஆயிப்போச்சப்பா, என்ன செய்ய?
வாழ்க்கை எப்படி போகுது?